அன்பு உறவுகளே, எல்லாரும் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்னைக்கு வயிற்று பூச்சி தொல்லையை போக்கும் சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேப்பங்கிழங்குல நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்குது. பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக போராடும் பண்புகளை கொண்டுள்ளது இந்த சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்குல நார் சத்து, விட்டமின்கள் A, vitamin C, vitamin B6, folate, phosphorus, calcium போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கிறது. இதில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரிக்கவும் உதவுகிறது சேப்பங்கிழங்கு. எலும்பு மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் அதிகமாக உள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக்க வைத்திருக்க உதவுகின்றன. மேலும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் இதய ஆரோக்கியமும் மேம்படுகிறது. கார்போஹைட்ரேட் அதிகமாக இருப்பதனால் உடலுக்கு உடனடி ஆற்றலையும் வழங்குகிறது இந்த சேப்பங்கிழங்கு. கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்த கோளாறுகளை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு நான் ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன். எப்போவுமே கிழங்கு மண்ணாக தான் இருக்கும் சேப்பங்கிழங்கு. அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா பிடிச்சி இந்த சேப்பங்கிழங்கு எல்லாத்தையும் அதில் போட்டு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. அப்போது தான் அந்த மண்ணெல்லாம் அழகாக அதில் வெளியில் வந்துடும் அந்த தண்ணியிலேயே. நான் அரை மணி நேரம் ஊற வச்சிட்டேன் இந்த கிழங்க. நல்லா கையில் ஒரு ஒரு கிழங்காக எடுத்து கழுவ ஆரம்பித்த உடனே அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் ஆயிடுச்சுன்னு. அந்த அளவுக்கு அந்த தண்ணி இருக்கும். முதல் சமயம் நம்ம வாஷ் பண்ணி அதை க்ளீன் பண்ணும்போது சேப்பங்கிழங்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஃபைனலாக அதை முடித்து சமைச்சு முடிச்சுட்டு பார்க்கும்போது சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்கும். வேறு லெவலில் இருக்கும். முக்கியமாக என் பாப்பாக்காக தான் நான் இன்றைக்கி சேப்பங்கிழங்கே நான் பண்ணேன். அவள் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாள். நமக்கும் சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது. அந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு தடவை தண்ணி பிடிச்சி நான் இந்த சேப்பங்கிழங்கை கழுவுறேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, மண்ணெல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி நான் 3 தடவை கழுவுனேன். நல்லா பியோர் ஒயிட் மாதிரி ஆயிடுச்சு இந்த சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கை நம்ம தொடர்ந்து இதே மாதிரி மண் போகிற அளவுக்கு நல்லா கழுவி அதை இன்னொரு பாத்திரத்தில் நாம் எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கணும். நான் 3 தடவை வாஷ் பண்ணேன். இப்போ நல்லா தண்ணி பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது.
சேப்பங்கிழங்கு கழுவுன தண்ணி, அந்த தண்ணியை செடியில் ஊற்றிடலாம். இப்போ நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி விட்டால் போதும், அதுக்கு மேலே தண்ணி தேவைப்படாது. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசிலை போட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு 2 விசில் வந்தால் போதும். ஏன்னா சேப்பங்கிழங்கு அதிகமாக வெந்துருச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். நம்மளுக்கு அதை தோலை உரிச்சிட்டு கட் பண்ணும்போது தோலெல்லாம் எடுக்கும்போது நம்மளுக்கு பிசு பிசுன்னு கையிலேயே ஒட்டிக்கும். அதனால் ஒரு 2 விசில் வந்தால் போதும். பார்த்து கொஞ்சம் கவனமாக எடுத்துருங்க. சேப்பங்கிழங்கு வெந்த பிறகு பக்கத்துலேயே நான் அந்த தண்ணியெல்லாம் கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு செடியில் அதே பாத்திரத்தில் அந்த பாத்திரத்தையும் நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா குக்கர்லேருந்து சேப்பங்கிழங்கு எடுக்கும்போது அவ்வளோ ஒரு கொதிக்கிற தண்ணியிலேருந்து எடுக்கும்போது ரொம்பவே வந்து சூடாக இருந்துச்சு. அதனால் அதை வேறு பாத்திரத்தில் குளிர்ந்த தண்ணியில் போட்டு எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக சேப்பங்கிழங்கு எனக்கு உரிக்கிறதுக்கு வருதுன்னு. சேப்பங்கிழங்கு அழகாக எனக்கு உரிக்க வருது, அழகாகவும் வெந்திருக்கு. ஸோ கையில் பிசு பிசுன்னு ஒட்டலை, அதிகமாகவும் வேகலை, திட்டமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் சேப்பங்கிழங்க நல்லா வேக வச்சு உடனே ஒரு தண்ணி பாத்திரத்தில் சுத்தமாக எடுத்து நீங்கள் குளிர்ந்த தண்ணியில் போடும்போது சேப்பங்கிழங்கு உங்களுக்கு அழகாக உரிக்க வந்துடும். உறவுகளே, அன்பு உறவுகளே, இப்போ நீங்கள் சேப்பங்கிழங்க உரிச்சிட்ட பிறகு அழகாக ஸ்லைஸ் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் தான் கட் பண்ணுறேன். கையை வந்து கத்தியில் வச்சு ஒரே பிசு பிசுன்னு இருக்குது, குழ குழன்னு இருக்குன்னு கையை வைக்காதீங்க கத்தியில். ஏன்னா இது சேப்பங்கிழங்கு குழ குழன்னு தான் இருக்கும். அது மாதிரி வழுக்கும் வேறு. நம்ம தான் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். கத்தியில் எக்காரணத்தை கொண்டும் குழ குழன்னு இருக்குன்னு கை மட்டும் வைக்காதீங்க. கை கட்டாகிறதுக்கு, ரத்தம் வர்றதுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா நிறையா டைம் வந்து நான் அந்த வேதனையை அனுபவிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன். கத்தியில் மட்டும் கை வைக்காதீங்க. நம்ம வந்து கட் பண்ணும்போது கூட கட் பண்ணிக்க மாட்டோம். சில சமயம் கத்தியை க்ளீன் பண்ணும்போது கையில் வந்து அது எப்படி தான் கீறுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி கீறிடும். நிறைய டைம் எனக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. தொடர்ந்து என்னால் வேலை செய்ய முடியாத போயிடும். அதனால் நான் ரொம்ப கவனமாக தான் இருப்பேன். கத்தியை வந்து கழுவுறதுக்கு கூட நார் வச்சு அந்த மாதிரி தான் கழுவுவேன். வெறும் கையை கத்தியில் நான் என்றைக்குமே வைக்க மாட்டேன். அன்பு உறவுகளே, நீங்களும் பார்த்து கவனமாக இந்த சேப்பங்கிழங்குன்னு மட்டும் இல்லை, எந்த காய்கறி கட் பண்ணும்போதும் பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா அதை திடீர்னு நம்ம கைகை கிழிச்சிக்கிச்சுன்னா நம்ம தான் அவஸ்தைப்படணும். அதனால் சொல்கிறேன். சேப்பங்கிழங்க ஸ்லைஸாக கட் பண்ணி வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். துளி மஞ்சள் தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா கிழங்கு ஒரு 4 கிழங்கு தான் நான் எடுத்து வேக வச்சு வறுக்க போகிறேன். ஏன்னா ஸ்கூலுக்கு இப்போ நேரம் ஆனதுனால.
அதை நல்லா கலரி விட்டுருங்க. தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். அதில் சேப்பங்கிழங்குல இருக்க தண்ணியே அதுக்கு மிக்ஸ் ஆகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். பேனில் நான் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, சேப்பங்கிழங்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேனில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. இந்த சேப்பங்கிழங்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள்லாம் ஊறி பேனில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த சேப்பங்கிழங்கை போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. தீ வந்து கொஞ்சம் லிமிட்டாகவே இருக்கட்டும், அதிகமாக வேண்டாம் தீ நம்மளுக்கு. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் திருப்பும் போதும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போடும்போதும் நல்லா உங்களுக்கு வாசனையாக இருக்கும். திருப்பி போடுறேன் பாருங்கள். முதல்ல ஒட்டிகிட்டு இருந்துச்சு, இப்போ ஒட்டவே ஒட்டாது. ஸோ பார்க்கறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதையும் இது கூடவே போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்த விட டேஸ்ட்டுக்குன்னு மட்டும் இல்லை, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் துணை கொடுப்பது, ஆற்றல் அளிப்பது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பது, வயிற்றில் உள்ள பூச்சிகளையெல்லாம் அழிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு காய் தான் கிழங்கு, சேப்பங்கிழங்கு. அது வறுத்து எடுக்கும்போதும் ஒவ்வொரு பக்கமும் திருப்பும் போதும் ஒரு 5 minutes, 10 minutes, 15 minutes, 20 minutes ஆகும்போது கூட நம்மளுக்கு வந்து நம்ம அடுப்பாண்ட நிற்கிறோமே அப்படின்ற ஒரு கஷ்டம் நம்மளுக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, அந்த சேப்பங்கிழங்கை பார்க்கும்போது உண்மையிலே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நின்னது செஞ்சது எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருங்க. உணவில்லாதவங்களுக்கு உணவு கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்கள்.